செடிகளை தொட்டி மாற்றுறது அண்ட் வந்து அதோட பாட்டிங் மிக்ஸ் எல்லாமே ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதை போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோ பாருங்கள். ஸோ இது எல்லாமே ரீபேக் பண்ணியாச்சு. இதுக்கு தண்ணி கொடுக்குற ப்ராசஸை பற்றி தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். இது ரூட்டில் இருந்து எல்லா பக்கமும் செடி வளர்றதுனால நீங்கள் கொடுக்குற தண்ணி மேபி சம்டைம்ஸ் பத்தாமல் போகலாம். ஸோ ஒரு நாளைக்கு 2 வாட்டி தண்ணி ஊற்றுற மாதிரி பார்த்துக்கோங்க. காலையில் ஒரு வாட்டி, சாயந்தரம் ஒரு வாட்டி. அப்போனா தான் பெஸ்ட்டாக இருக்கும். இந்த பிளான்ட்டு வாடாமல் சூப்பராக தலை தலைன்னு இந்த மாதிரி வருஷம் ஃபுல்லாக உங்களுக்கு பூ கொடுத்துக்கிட்டே இருக்கும். இந்த பூக்களை நீங்கள் தலையிலையும் பறித்து வச்சுக்கலாம், பொக்கே மாதிரியும் யூஸ் பண்ணலாம். சில பேர் வந்து வாட்டர் டெக்கரேஷன் வீட்டிலலாம் பண்ணுறீங்க இல்லையா, அந்த மாதிரியும் பண்ணலாம், சாமிக்கும் வைக்கலாம். ஆல் இன் ஒன் பர்பஸ் உங்களுக்கு சூப்பராக நிறைய ஃப்ளவர்ஸ் தந்துக்கிட்டே இருக்கும். இதில் இந்த பிங்க் கலர் இப்போ சேலுக்கு அவைலபிள் கிடையாது. பட் உங்களுக்கு normal light baby pink colour, violet colour and வந்து ஒயிட் கலர் உங்களுக்கு இது அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க வெப்சைட் இல்லாட்டி வாட்ஸ்அப்பை செக் அவுட் பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங். இன்னும் நான் இதுக்கு தண்ணி விடல. ரீபேக் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக லைட்டாவது தண்ணி விட்ருங்க. அப்போனா தான் நீங்கள் அடுத்த நாள் பார்க்கும்போது செடி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். செமி ஷேடில் வச்சுருங்க ஒரு 2 to 3 நாளைக்கு.